வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு புழல் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கிய முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி. மூர்த்தி. சென்னை புழலில் உள்ள நகர்ப்புற சமுதாய அரசு மருத்துவமனையில் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாள் அன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ. ஜெயலலிதா பிறந்த நாள் அன்று பிறந்த ஐந்து குழந்தைகளுக்கு ஐந்து தங்க மோதிரங்கள் வழங்கி குழந்தைகள் பரிசு பெட்டகத்தை கொடுத்து தாய்மார்களிடம் நலன் விசாரித்தார். அதனை பெற்றுக்கொண்ட தாய்மார்கள் மனநிறைவோடு தங்கள் நன்றிகளை முன்னாள் அமைச்சருக்கு தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் தமிழரசன், வட்டக்கழக செயலாளர் விஜயன், இருபத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் புழல் இ. சேட்டு உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.